ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வராக ஜெயந்தியை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து 18/4/2025 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து தான் இந்த வராக ஜெயந்தி திதி வருகிறது. இந்த நாளில் வந்து வராகரை வழிபாடு செய்ததால் வந்து நமக்கு வந்து கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். அதாவது பெயர், புகழ், அந்தஸ்து, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இவை எல்லாம் வந்து ஒரு சேர கிடைக்கணும்னு சொன்னால் நாளைக்கு வந்து பெருமாள் வழிபாடு செய்வது வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். பெருமாள் வழிபாட்டில் வந்து குறிப்பாக இந்த வராக மூர்த்தியை வந்து வழிபாடு செய்யணும். உங்களுடைய வீட்டின் அருகிலேயே வந்து இந்த வராக மூர்த்தி வந்து அவதாரத்தோடு வந்து ஏதேனும் ஒரு சன்னிதானம் இருந்தாலும் அந்த இடத்திற்கு நீங்கள் சென்று கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். பெரும்பாலான வந்து இடங்களில் இந்த வராக மூர்த்தியை வந்து எளிதில் காண முடியாது. குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும்தான் இவருக்கான சன்னிதானங்கள் வந்து இருக்கும் என்பதால் இந்த வராக மூர்த்தி இருக்கும் ஆலயங்களுக்கு தேடி செல்ல முடியாதுன்னு சொல்லி நீங்களும் நினைப்பீங்க இல்லையா? வீட்டில் வந்து பெருமாளது வந்து திருவுருவ படத்திற்கு முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் வந்து அந்த பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்யலாம். சொந்தமாக உங்களுக்கு வந்து நிலம் வேண்டுமென்றாலும் நீங்கள் வந்து வராக மூர்த்தியை வந்து நீங்கள் வேண்டி கேட்கலாம். ஏனென்று சொன்னால் இந்த நிலத்திற்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னாலே வந்து வராகமூர்த்தின்னு தான் சொல்லப்படுகிறது. இந்த பூமியை வந்து காப்பாற்றி கொண்டு வந்து சூரிய குடும்பத்தோடு சேர்ந்தவர் தான் இந்த வராகமூர்த்தி. இவரிடம் வந்து நாம் வேண்டுதல் வைத்தாலே நிச்சயம் வந்து நிலம் வாங்கும் யோகம் நமக்கு கிடைக்குமாம். நாளைக்கு வந்து நீங்கள் பெருமாளுக்கு முன்பு வந்து நீங்கள் வந்து பாட வேண்டிய ஒரு எளிமையான பாடல் இருக்கிறது. நம்மாழ்வார் அப்படின்ற ஒரு பாடல் வந்து இருக்கிறது. அந்த பாடலை நீங்கள் படிக்கலாம். இந்த பாடலை வந்து நீங்கள் யார் நிறைவான வழிபாட்டை வந்து செய்கிறீங்களோ பாடி அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில நிச்சயம் வந்து சுபீட்சம் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.